சென்டர் இருக்குல்ல, என்ன ஒரு நம்ம மடம் சொல்லி
மேலவசாவடியா? மேலவசாவடி.
அந்த சாவடி இன்னொன்று ஏகப்பட்ட மடத்தை எடுத்துட்டாங்க. மடமெல்லாம் அன்னைக்கு குழந்தைகளா சொத்து போக்குவரத்து. வாழ்க வளம். ஹலோ, நல்லா இருக்கீங்களா? என்ன சொன்னாங்கன்னு? வணக்கம், நமஸ்காரம், நல்லா இருக்கீங்களா? இங்க பாரு, சிரிப்பா பாரு. வாழ்க வளமுடன், மீண்டும் சந்திப்போம். நெக்ஸ்ட் டைம் தமிழ்நாடு வாங்க, ஆனந்தமா இருங்க. நன்றி, மிக்க நன்றி. தமிழ்ல சொல்ற பாருங்க பாருங்க, மிக்க நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, அண்ணாமலைக்கு அரோகரா. பாருங்க, வெளிநாட்டு நல்லா பேசுனீங்க தமிழ் எனக்கு. அச்சா, ஜோர் ஜோர், சந்தோஷம். சீக்கிரம் அதிவிரைவில் வாங்க. வாங்க பாரா. நன்றி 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 அம்மா. அப்ப இந்த சுச்சுமை யாருமே மறக்க முடியாது. குழந்தைக்கு தாலிக்கு வேற தாலி வாங்கிடலாம். அப்ப பவுன் எவ்வளவு தெரியுமா? 50 ரூபா. நான் வேற தாலியை கொண்டு வந்து, ஏன்னா எங்க சித்தப்பா அடிப்பார், கொடுமைக்காரர் அடிச்சு போட்டுருவாரு. நல்லா கேட்டுங்க, இன்னைக்கு எல்லாம் இருக்காங்க. இப்போ கோயில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு, சொத்துக்கள் ஆட்டுறாங்க, எல்லாம் செய்யற, அப்பா அம்மா முடியாம கிடக்குறாங்க. என் தங்கச்சி மாப்பிள்ளை வந்து நான் தூக்கி வளர்த்த பிள்ளை வந்து அவர் வந்து இன்னைக்கு நான் தான் உன் மருமகன்னு சொல்ற அளவுக்கு என்ன அந்த அண்ணாமலையார் தான். அதெல்லாம் வந்து யாரும் மறக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? அப்ப பெத்தவங்க இவங்க, பெக்காத நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க? அதான் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அலைகின்றார் ஞானத்தங்கமே, அவர் ஏதும் அறியாததடி ஞானத்தங்கமே சொல்லிட்டாங்க. என்ன சொல்லுங்க? இருக்க இடம் இதுதான் காசி வாசி. எங்களை எல்லாம் கொண்டு போய் அப்படி படிக்க வச்சாங்க. அதனாலதான் நாம வந்து முருகா இன்னைக்கு இவர் வந்து சந்திச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். போன குழந்தைய மாத்த முடியுமா? போச்சு, செத்து போச்சு அந்த பிள்ளை. அந்த பிள்ளை உடம்புக்குள்ள காளி வந்து இருந்தது. இன்னைக்கு இவருக்கு தான் சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு கூட தெரியாது. முரட்டு முரட்டு பிள்ளை எல்லாமே அவ்வளோ கஷ்டம்டா அந்த காலத்துல. அது மாதிரி என் தங்க அந்த இன்னொரு பரிமளா அவங்கெல்லாம் பார்ப்பீங்களா? பார்க்கறதில்ல. விமலா இருக்கே, அவங்க விமலா கூட முடியலன்னு சொன்னாங்க, அவங்க வீட்டுக்காரர் முடியலன்னு சொன்னாங்க. அன்னைக்கு நான் வந்தேன். இப்போ யார் யார் வந்தீங்க? என்ன ஆசீர்வாதம் பரிபூர்ணமா ஒன்று. நல்லா இரு முருகா, ஆனந்தமா இரு முருகா. வாங்க முருகா. ஆ ஆ நல்லா இருங்க. நீங்க எந்த ஊரு? திண்டுக்கல். மதுரையா? இங்க வாங்க. நான் டிவிஎஸ்ல 84 வரைக்கும் இருந்தேன் முருகா. நல்லா இருங்க முருகா. கோவல நகர்ல வீடு இருக்கு, சும்மா தான் கிடக்கு முருகா. வாங்க, மீண்டும் சந்திப்போம்.
ஹலோ,
அடிக்கடி இங்க வாங்க. பாபா சக்தி வாய்ந்த பாபா இந்த பாபா. வாங்க, சும்மா இருக்கட்டுமா?
சொல்றா.
பசங்கெல்லாம் என்ன பண்றாங்க? நல்லா நடக்கும். உள்ள பாபாட்ட போயிட்டு வா. அம்மா பாபா கிட்ட போயிட்டு வாங்க. சக்தி வாய்ந்த பாபா, நம்மளை பேச வைக்கிறது ஒண்ணு சேர்க்கிறது அவரு. நேரடி அண்ணாமலை, அவருக்கு அவர் கனெக்ஷனு. அதனால இன்னைக்கு முருகனுடைய நாள்ல நம்ம சந்திச்சிருக்கோம். சும்மா உட்காரல நீங்க, உங்களுக்கு பவர் ஏறிக்கிட்டு இருக்கு, கடுமையான பவர் ஏறுது. நல்லா இரு முருகா, ஆனந்தமா இரு முருகா. எத்தனை மணிக்கு புறப்பட்டு வந்தீங்க நீங்க? டெய்லி வந்துருவீங்களா?
ஆமா ஆமா, சொல்லுங்க முருகா. எல்லாம் நல்லா நடக்கும், நம்பிக்கையோட போயிட்டு வாங்க. உள்ள போயிட்டு வாங்க, உள்ள போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. இருங்கப்பா. டேய், அந்த மருந்து சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். மருந்து சாப்பிடணும். என்ன காலை வலிக்குதா? நீ எதிர்க்கக்கூடிய சக்தி அருகம்புள்ள ரத்தம், ரத்தம் நல்லா இல்லை, அதுக்கு வில்வம் சாப்பிடணும். இன்னொரு டாக்டர் அம்மா ஃபோன் நம்பர் தருவேன். நான் நிறைய பேர் சித்த வைத்தியர் பரம்பரைனால அது இப்போ எடுக்க முடியாது. அது இருக்கு, அதெல்லாம் பேசாம இரு. நீ பேசு அப்பா, நான் தான் சொல்லு. உனக்கு சென்னையில் என் நம்பரு, உன் நம்பர் கொடுத்தேலடா, நான் அடிக்கிறேன்டா. இந்த இந்த இல்லை அடிக்கிறேன். ஏன் இல்லை, செல்போன் காணா போனனால நம்பர் பதிய முடியாது, கூட்டம் நிறைய ஆயிரும். ஒன்றும் கவலைப்படாத முருகா, எல்லாம் நல்லது நடக்கும் முருகா, நம்பிக்கையோட. இப்போ என்ன வயலில் என்ன போட்டிருக்கீங்க? சூர்யா
போ தர்ஷிகா போ.
வா, இங்கே வா, செருப்பை கழட்டி வச்சுட்டு வா.
செப்பல் கழட்டி விட்டுட்டு போ.
இருங்க, கொஞ்ச நேரம் இருங்கம்மா. வா, நல்லா இருக்கு.